அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு அன்று காலை எழுந்த உடனே நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை மற்றும் நிலைவாசல் திறக்கும் போது நாம் எந்த மந்திரங்கள் சொல்ல வேண்டும், வாசல் தெளிக்கும் நீரில் என்ன பொருள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆங்கில புத்தாண்டு ஆண்டு எல்லோருக்குமே சிறப்பான ஆண்டாகவும் ஒரு அதிர்ஷ்ட ஆண்டாகவும் அமைவதற்காக இறைவனிடம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லாருக்குமே இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆண்டாக இருக்கணும். 2025 எல்லோருக்குமே பிடித்த ஆண்டாக அமைய வேண்டும். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா தொடக்கமே பார்த்தீங்கன்னா நமக்கு பிடித்தது போல் எல்லாமே நீங்கள் செய்துக்கோங்க. காலை எழுந்த உடனே சொல்ல வேண்டிய வார்த்தை ஒரே வார்த்தை, இந்த ஆண்டு எனக்கான ஆண்டு, என்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றிக்கான ஒரு ஆண்டு, பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு ஆண்டு, ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு ஆண்டு எனக்கு இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த வார்த்தையை நீங்கள் கட்டாயமாக உங்களுக்கு நீங்களே பேசிக்கோங்க. அது கண்ணாடியை பார்த்து பேசுவீங்களோ, அப்படி இல்லைன்னா காலை எழுந்தவுடன் அந்த பெட்லேயே நீங்கள் சொல்கிறீங்களோ, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் காலை எழுந்த உடனே பாசிட்டிவாக இது உங்களுக்கான ஆண்டு, உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே நினச்சிக்கோங்க. காலை எழுந்தவுடனே இந்த சொல்ல வேண்டிய இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு எனக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டு அப்படிங்கிறத. பணமும் உங்களை தேடி வரும், நகையும் என்னை தேடி வரும், எல்லாமே எனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எனக்கு எல்லாமே கை நிறைய சேரும், பணமும் சேரும், நகையும் சேரும். ஒரு சொந்த வீடு நீங்கள் வாங்கணும்னு நினச்சா கூட அந்த சொந்த வீடு இந்த ஆண்டுக்குள்ளே நான் வாங்குவேன் அப்படிங்கிறது. உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அனைத்துமே நீங்கள் காலை எழுந்த உடனே சொல்லி இது எனக்கு நடக்கும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கதவை திறக்கிறதுக்கு, வாசலை தெளிப்பதற்கு கதவை திறக்க போவீங்க இல்லையா, அங்கே நீங்கள் வாசலை திறந்த உடனே சொல்ல வேண்டிய வார்த்தை, அதாவது மந்திரம்னே சொல்லலாம். என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் அஷ்டலக்ஷ்மியே வருக வருக, ஓம் ஸ்ரீம் அஷ்டலக்ஷ்மியே வருக வருக அப்படிங்கிறத ஒரு 3 முறை சொல்லலாம். அடுத்து சகல ஐஸ்வர்யங்களும் என்னை தேடி வருக அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி கிடைக்கும், உங்களுக்கு எல்லாமே உங்களை வந்து சேரும். அடுத்து நீங்கள் வாசல் தெளிக்கிற நீர், எந்த நீரால் நீங்கள் தெளிக்க வேண்டும் அப்படின்னா, முதல்ல ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கட்டாயமாக நீங்கள் சேர்க்க வேண்டும். ஒரு சிட்டிகை அளவு சேர்த்தா கூட போதும். சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருள் நீங்கள் சேர்த்தால் ரொம்ப நல்லது. சாணம் இருக்குது அப்படின்னா சாணம் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சாணம் என்கிட்ட கிடைக்காது அப்படி இருப்பவர்கள் வந்து கோமியம், நம்ம வந்து நமக்கு இப்போ வந்து கடையில் கிடைக்கிது பார்த்திங்களா, அந்த கோமியம் வாங்கி ஒரு சொட்டு அதில் விட்டுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படின்னா அந்த பசுமாடுகிட்ட வந்து நீங்கள் பிடிக்கலாம். அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க நமக்கு ஒரு வாட்டர் பாட்டில் பிடிச்சு தருவாங்க. இல்லை நம்ம பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து அவங்க பிடிச்சு தருவாங்க.
அந்த கோமியத்தை கொஞ்சம் கலந்து தெளித்து விடுங்க. வீடு முழுவதுமே கோமியம் தெளிக்கணும். அப்படி தெளிக்கிறனா நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் விலகி நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் நமக்கு கொடுக்கும். நேர்மறை ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடியது வந்து கோமியம் தான். அதனால தான் நமக்கு வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து பால் காய்ச்சுறோம் அப்படின்னா பசு மாடை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வருவாங்க, கன்று குட்டியோட கூட்டிகிட்டு வருவாங்க. எதற்காக அப்படின்னா, அவங்க காலடி பட்டாலே நம்மளுடைய வீடு வந்து புண்ணியத்தை கொடுக்கும், நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு தெய்வீக கடாட்சமாக இருக்கும், நமக்கு சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். அந்த கோமியம், அப்படிப்பட்ட கோமியத்தை நீங்கள் வந்து வீடு முழுவதும் 1ஆம் தேதி தெளித்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நிலை வாசலில் மாவிலை தோரணை கட்டுங்க. மாவிலை தோரணை வந்து ஒரு 9 மாவிலையை எடுத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கட்டி விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. மாவிலை எனக்கு கிடைக்கல அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா பூக்களால் நீங்கள் வந்து நிலைவாசலை அலங்காரம் செய்துட்டு வாசலில் மஞ்சள் குங்குமம் காலையில் வைத்து 2 பக்கம் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. பூஜை அறையில் வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் பண்ணி அல்லது பாசி பருப்பு பாயாசம் பண்ணி நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. சர்க்கரை பொங்கல் கூட வைக்கலாம். காலை எழுந்த உடனே சுவாமி கும்பிடுங்க. இந்த 1ஆம் தேதி நீங்கள் காலை சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக, ஒரு ஆன்மீகத்திற்கு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு சுவாமி கும்பிட்றவங்களா இருக்கிறீங்க, இறைவனை வந்து ரொம்ப வழிபாடு செய்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனே சாமி கும்பிட்றது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா சீக்கிரமாக எழுந்து பழக்கம் பண்ணுங்க. நீங்கள் இப்போ சீக்கிரமாக எழுந்து பழக்கம் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து நிறையா டைம் வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போதும் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை உங்கள் வீட்டில் வந்து சீக்கிரமாக யாராவது வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் எழுந்திரிச்சு நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை சீக்கிரமாக எழுந்து பழக பழக தான் உங்களுக்கு வந்து பல நன்மைகளே கொடுக்கும். உங்களுடைய உடம்பும் வந்து ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் எழுந்திரிச்சு வேலை பார்க்குறதுக்கு சோம்பேறி பட மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டயத்தை வந்து குறைச்சி குறைச்சி எழுந்திரிக்க ஆரம்பித்து பாருங்கள். ஒரு 6 மணிக்கு எழுந்திரிக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா 5:45, ஒரு வாரம் 5:45 எழுந்திரிச்சிட்டு அதற்கப்புறம் 5:30க்கு அப்படியே நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதிகாலை ஒரு 5 மணிக்கு யார் எழுந்திரிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துலேயுமே வெற்றிகரமாக தான் இருப்பாங்க. அதிகாலை யார் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ, உங்களுக்கு என்ன வேலைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். காலை எழும்போது தான் நம்மளோட உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எது செய்தாலுமே வெற்றியை தான் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து அதிகாலை எழுந்திருப்பது இந்த 2025 முக்கியமான ஒரு எய்மாவே வச்சுக்கோங்க.
அதிகாலை எழுந்து உங்களுடைய வேலைகள், உங்களுக்கு என்ன வந்து எய்ம் இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு வந்து நல்லா புக்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், இல்லை அவங்க மற்ற ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிடிக்கும், அதை நீங்கள் பண்ணுங்கள். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கும் போது உங்களுக்கான பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு டயர்டு இருக்காது, ரொம்ப ஆக்டிவாக ஹாப்பியாக இருக்கும். பிடிக்காத விஷயத்தை நீங்கள் ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படா தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பிடிச்ச விஷயங்களை அதிகாலை எழுந்து ஒரு 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்கள். எழுந்திரிச்சு அந்த வேலைகளை பாருங்கள், உங்களுடைய ஓக்க பாருங்கள். அடுத்து தான் நீங்கள் வீட்டு வேலைக்கே நீங்கள் போகணும். எழுந்த உடனே சமைக்க யாரும் போகாதீங்க. எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்கள் முதல்ல செஞ்சுட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கான வேலைகளே பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் காலை எழுந்த உடனே உங்களுக்காக டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்து தான் நீங்கள் மற்றவர்களுக்காக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். உங்களுக்கான ஆண்டாகவும் உங்களுக்கான வாழ்க்கையும் முதல்ல நீங்கள் வாழ்ந்துட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் மற்றவர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்காக நீங்கள் வந்து ஒரு சில செயல்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றியாகவும் இருக்கும், திருப்தியாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்காகவே நீங்கள் வந்து உழைச்சி உழைச்சி நீங்கள் பண்ணுறது உங்களுடைய வாழ்க்கை வந்து உங்களுக்கே கொஞ்சம் வெறுப்பு கொடுக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம மற்றவர்களுக்காக தான் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வெறுப்பு கொடுக்கும். சீக்கிரமாக சலித்து விடும் வாழ்க்கை. அப்படி சலிக்கக்கூடாது அப்படின்னா உங்களுக்காக டயத்தை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. 2025 முதல் நாள்லேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 2026 வரும்போது அந்த ஆண்டு பார்த்தோன்னா உங்களுக்கு அது ஒரு பிரகாசமான ஒரு ஆண்டாக இருக்கும். நீங்கள் அந்த ஆண்டுக்காக காத்துட்ருப்பீங்க. அந்தளவுக்கு நீங்கள் ட்ரைனிங் ஆயிடுவீங்க இந்த ஒரு வருஷத்தில். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை மட்டும் நீங்கள் வந்து முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்து தான் நீங்கள் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்காக நீங்கள் மற்றவர்களை கண்டுக்கிடக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அடுத்து ப்ரியாரிட்டி தான் மற்றவர்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு தான் நீங்கள் முதல்ல ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அப்படி நீங்கள் பழக ஆரம்பிக்கும் போது தான் உங்களுடைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும், பிடித்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கு இது சரின்னு படுதோ அவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், பிடித்தது போல் இருக்கும். இந்த ஆண்டு சிறப்பாகவும் இருக்கும், அதிர்ஷ்ட ஆண்டாகவும் நமக்கு இருக்கும். எல்லாமே முதல்ல நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து எல்லா நாளுமே நமக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமே நமக்கு இந்த நாள் ஃபுல்லாக சலிக்க ஆரம்பிக்கும். எப்போதுமே உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்க, எல்லா நாளுமே சிறப்பாக இருக்கும். சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு இந்த நாளை வந்து தொடக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிங்க. மற்ற ஆக்டிவிட்டிஸ் கற்றுக்க ஆரம்பிங்க. இல்லை எனக்கு வயசு ஆயிடுச்சு, எனக்கு 35 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த ஒரு கற்றுக்கிறதுக்கும் வயசு வந்து தடைகள் கிடையாது. நம்ம வந்து எந்த வயசில் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நம்ம கற்றுக்கொள்ளலாம். படிங்க, புக்ஸ் நிறையா படிங்க, ரொம்ப நல்லது. புக்ஸ் மட்டும் நமக்கு வந்து அறிவு அதிகமாக கொடுக்கறது புக்ஸ் தான். நம்ம எந்த அளவுக்கு புக்ஸ் படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை சுவாரஸ்யம். இந்த ஆண்டு வந்து ஒரு செல்வ செழிப்பாக ஆண்டாகவும் மற்றும் ஒரு அதிர்ஷ்டமாக ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு பிடித்த ஆண்டாகவும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. உங்கள் கையில் தான் உங்கள் வாழ்க்கையும் இருக்கிறது, உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்கின்றது. அதனால் இந்த ஆண்டை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சிறப்பான ஆண்டாக மாற்றணும் அப்படிங்கிறது உங்கள் கையில் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் இருங்க. உங்களுக்கு பிடித்தது போல் இந்த ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.